தக்காளி நல்லா புளிப்பாக போட்டு நல்லா சேர்த்து சோப்பு செஞ்சா பாரு போன டைம் கூழ் ஊற்ற மாட்டேங்குது சோறு. எங்களை.
சுத்தமான பசுமாட்டு தயிர்.
எத்தனை கிலோ அரிசி? 35 கிலோ அரிசி.
காசா பணமா? டேய்.
செம்ம பர்ஃபெக்டாக இருக்குது உப்பு காரம்லாம்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மகனூர்பட்டி கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அன்னதானம் செய்கிறாங்க. அங்கே தான் நம்ம போயிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டாங்க. ஒரு 35 கிலோ அரிசி வேகிற மாதிரி ஒரு பேஷன், பெரிய பேஷன்னு சொல்லலாம். அதையும் எடுத்துன்னு வந்து பர்ஃபெக்டாக வச்சுட்டாங்க. அடுத்தது என்ன, கோல்டு வின்னர் எண்ணெய் சும்மா அப்படியே தெறிக்க விட்டாங்க. எல்லோரும் நம்ம கத்தியில் தான் அறுத்து ஊற்றுவோம். இவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்ச உடனே அப்படியே கரெக்டாக பிரிஞ்சிருச்சு. பர்ஃபெக்டாக எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு இருக்கும்போதே மாஸ்டர் பார்த்திங்கன்னா பட்டை, சோம்பு, முந்திரி எல்லாமே பர்ஃபெக்டாக போட்டு இருந்தார் மாஸ்டர். பிரியாணி இலை எல்லாமே. அடுத்ததாக பச்சை மிளகாய். அண்ணா வெங்காயம் எங்கே தானே இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹரி போய் எடுத்துகிட்டு வந்து, அண்ணா வெங்காயம் இங்கே தானே இருக்கே. தயிர் பச்சடிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வெங்காயத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியாக வெடிச்சிட்டு இருந்துச்சு. மிளகாய், பச்சை மிளகாய். நண்பர் வெங்காயத்தை கொட்டிட்டாரு. நல்லா கிண்டி விட பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்துச்சு.
எத்தனை கிலோ அரிசி? 35 கிலோ அரிசி.
தக்காளி நல்லா புளிப்பாக போட்டு நல்லா சேர்த்து விடு. சோப்புல செஞ்சாங்க பாரு போன டைமு. கூழ் ஊற்ற மாட்டேங்க சோறு.
நேற்று கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, முந்தா நாள் தான் தக்காளி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு.
ஐயோ, அது கசப்புனா கசப்பு, சாப்பிடவே முடியல. அர்ஜேஷா எங்களை
மாஸ்டர் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பை போட்டுட்டு இருந்தார். நடுவுலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே நண்பர்கள்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இருங்க நான் கலர் வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு மிளகாய் தூளை அள்ளி வீசிட்டு இருந்தார். அடுத்ததாக அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது இப்போ எப்படி விழுன்னு பாருங்க. கட் பண்ணி வச்ச 7 கிலோ தக்காளி அசால்ட்டாக 2 பேர் தூக்கிட்டு வந்திருந்தாங்க.
எல்லாம் கொட்டி எடுத்தாச்சு.
எல்லாருமே நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க மாஸ்டருக்கு. அடுத்ததாக வந்தார் சிவா. என்னையும் கொஞ்சம் வீடியோவில் காமிங்கன்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் துடுப்பு போட்டார். அடுத்ததாக இன்னொருத்தர் வந்துட்டார். என்னையும் கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நல்லா துடுப்பு போட்டார். ஸோ மாறி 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 நல்லா கிளறிட்டே இருந்தாங்க. ஸோ அடுத்ததாக என்னையும் கொஞ்சம் காமிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஹரி வந்தார்.
எப்போ கொட்டணுங்க?
அதான் வெந்துச்சா.
இல்ல சார், இருக்கு.
இல்லடா.
ராஜா.
ஏய், என்னடா இதெல்லாம் முழுசா வருது?
இல்லையே, நான் சண்டை சண்டை கிழிச்சு அப்படியே சார்பால் அந்த தான்.
இப்போ இதுக்கு வெங்காயத்துக்கு பச்சடி
இதுக்கு வெங்காயம் பச்சடி போடுங்க. என்ன உட்காந்து போடுறது பச்சடிங்க?
நம்மளுக்கு.
நம்மளுக்கா? சரி, ஒரு பாயிண்ட் தைக்கிறேன்.
அதுல ஒரு இது, நம்ம சாப்பாடு போடுறோம்ல.
ஓய்.
ஆ, ஓகேண்ணா. நம்ம சாப்பாடு போடுவோம்னா ரேஷன்ல அது ரொப்பி எடுத்து வச்சிருக்காங்க.
சுத்தமான பசுமாட்டு தயிர்.
தண்ணி எடுத்து அப்படியே.
எதுக்கு தயிர் வைக்கிறாங்க? அது விளக்கம் சொல்றேன். நான் கேட்குறேன். நான் இப்போ கேட்குறேன்.
தயிர் விட்டா
ஒன்றும் இல்லை, நான் கலந்துவா. போதும், போதும், போதும்.
காய்ச்சி அப்படி கொட்ட வேணாம், டைம் ஆயிடுச்சு.
இது வேணாம், இது வேணாம்.
பாட்டு நம்ம டிஸ்டர்பன்ஸ் சொல்லி மீட்டரா பண்ணுங்க. தண்ணி அங்குத்தி துணையில் எடுக்கப்பட்ட மூலிகை தண்ணீர். சாமி வந்துடும், எனக்கு சொன்னா கேளு, சாமி வந்துடும் அப்புறம்.
நான் கீழே விடக்கூடாது, விடக்கூடாது.
ஆ, ஓகே.
நான் தட்டுப்பேன்.
ம், தட்டா.
சண்டை தட்டா.
இரா, இரா.
கையில, கையில வரலாம். நான்
ஐயப்பன் இருக்குமாடா?
இவனே நாலு எடுத்து போயிட்டான், நீ நாலு எடுத்து போயிட்டா.
அது என் காசு பாத்தியா?
நாலு எதுவுமே நீ என்ன பண்ண நைட்டு குடிச்சியா?
டேய் குடுக்குறா மஞ்சள் குடிடா.
நல்லா போய் குடிச்சிட்டு வருவான்.
உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூவர் ஒருத்தர் வந்தார், சரத்.
செம்ம பர்ஃபெக்டா இருக்குது உப்பு காரம்லாம். யூஸ் பண்ண எவ்வளோ யூஸ் பண்ண
தரா இதை கிரி சிக்கமா
ஏன் ஃபோன் பண்ணு?
நம்மள மாதிரி சிக்கமா இருக்கும்.
நீ ஃபோன் எதுக்கு எடுக்காம போற?
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உடனே ஃபோன் வரும். அதுக்காக நான் போயிட்டேன்.
இதோட இருக்கும்போது பண்றாங்களா இல்ல வீட்டில் இருக்கும்போது பண்றாங்க?
கொத்தமல்லி புதினாலாம் அப்படியே மலைச்சாரல் மாரி தூவி விட்டாங்க. பார்க்கறதுக்கே அப்படியே பிரமாதமாக இருந்துச்சு. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே கிண்டி விட்டு அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு, தம்மை போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தம்மு போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாருங்க மாஸ்டர்.
கலர் பவுடர் போட்டீங்களா பூரி போட்டீங்களா?
ஏய் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்டா. கலர் பவுடர் போன இடம் இல்லண்ணா, நான் தான் பண்ணேன்.
கிட்ட வராத.
ஆ ஓகே. இல்ல ஏ அவ ஃபோன் பண்ண சொன்னியா? வந்தே தங்குதா கழுவுதா.
சரியா போச்சுடா, கரெக்டாக இருக்குது. தண்ணி எடுத்தா சாப்பிடாடா.
கொஞ்சம்
ஏய் சிக்கன் ப்ரௌனி
எங்க கத்து வந்தீங்க?
விறகட்ட கிரி கிரி.
சூப்பரா சிறப்பு.
ஆ வச்சு அடிக்கா.
பாரு காசா பணமா? டேய்
இது ஒரு வீடியோவா?
சூடான சுவையான வெஜிடபிள் ரைஸ் இல்லை வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லலாம். பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அன்னதானத்துக்கு தயாராக வேண்டியதுதான்.
அவ்வளோதான் தூக்கி அவ்வளோதான் கல்லு தான் தண்ணி.
அவ்வளோதான். தம்பி மலை மாதிரி வச்சுருக்கான்.
கீழே போவேணாம், மேலே வைக்கணும்.
இந்த பக்கம் இல்ல. இரு இரு.
லைட்டா வெயிட்டா.